ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். ஆரோக்கிய வாழ்வுக்கு ஆன்மீகம் வித்தாகும். மனித குலம் யாவுக்கும் இது மகத்தான சொத்தாகும். விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. விதையில் உள்ளதே விருட்சமாகுது, அகத்தில் உறைவதே புறத்தில் மலருது. அகத்தை நாளும் சுத்திகரிப்பதே ஆன்மீகம். உடலையும் உயிரையும் பேணி காப்பதே ஆன்மீகம்.
வணக்கம். இந்த ஆன்மீகமும் ஆரோக்கியமும் என்ற நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம் மனம் எப்படி இருக்கிறதோ நம் உடலும் அப்படியே இயங்குகிறது. சில சமயங்களில் மனதில் தீய எண்ணங்கள் ஏற்பட்டால் அது உடலையும் பாதிக்கிறது. சிலருக்கு நீரிழிவு நோயாகவும் அது வெளிப்படுகிறது. சிலருக்கு பிற உறுப்புகளும் பாதிக்கப்படுகிறது. இன்று நாம் கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோய்களும் அதிலிருந்து எப்படி நாம் விடுபடுவது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். நம்மிடையே இன்று மூன்று சிறப்பு விருந்தினர்கள் வந்துள்ளனர். நமது முதலாவது சிறப்பு விருந்தினர் சகோதரி சுதா அவர்கள். இவர்கள் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டு காலமாக rajayoga பயிற்சியை பயின்று வருகிறார்கள். இவர்கள் கடந்த பதினெட்டு ஆண்டு காலமாக தன்னை முழுமையாக இந்த ஆன்மீக சேவையில் அர்ப்பணித்துக் கொண்டுள்ளார்கள். வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம்.
நமது இரண்டாவது சிறப்பு விருந்தினர் டாக்டர் கோகிலா அவர்கள். இவர்கள் கடந்த இருபது ஆண்டு காலமாக இந்த rajayoga பயிற்சியை பயின்று வருகிறார்கள். இவர்கள் ஒரு மகப்பேர் மருத்துவர். வணக்கம்.
வணக்கம்.
நமது மூன்றாவது சிறப்பு விருந்தினர் சகோதரர் கார்த்திக் அவர்கள். இவர்கள் கடந்த இருபது ஆண்டு காலமாக rajayoga பயிற்சியை பயின்று வருகிறார்கள். இவர்கள் யோகாசனத்திற்கு ஒரு சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தையும் நடத்தி வருகிறார்கள். வணக்கம் சகோதரர்.
வணக்கம்.
டாக்டர், இந்த நிகழ்ச்சியில முதல் கேள்வி உங்களுக்கு தான். இப்ப பாத்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளாயிடுறாங்க. அதனால எந்த உறுப்பு ரொம்ப பாதிக்கப்படுது, அதுல இருந்து எப்படி அவங்க வெளிவரலாம், இதை பத்தி நீங்க சொல்ல முடியுமா?
அதாவது குடிப்பழக்கத்தினால அதிகமாக அஃபெக்ட் ஆகிறது கல்லீரல் தான். கல்லீரல் அஃபெக்ட் ஆகிறதுனால மஞ்சக்காமாலை வந்துடுது. மஞ்சக்காமாலை வரத்துக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனாலும் குடி வந்து மெஜாரிட்டி ரோல். மஞ்சக்காமாலையில் ரெண்டு டைப் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் ஏ, ஹெப்படைட்டிஸ் பின்னு. ஹெப்படைட்டிஸ் ஏ வந்து வாட்டர் பார்ன் டிசீஸ். அது கூட இந்த மது குடிக்கிறதுனால கல்லீரல் அஃபெக்ட் ஆகி தான் மஞ்சக்காமாலை வருது. அடுத்தது சில சமயத்தில் பைல் டக்டில் கல் இருந்துச்சுன்னா கூட வருது. சில சமயம் பேன்க்ரியாஸ் அஃபெக்ட் ஆனாலும் வருது. பட் இதெல்லாம் காரணங்கள் இருந்தாலும் இன்றைக்கி இளைஞர்கள் அஃபெக்ட் ஆகிறது மெஜாரிட்டி குடிக்கிறது தான். அது ஹைஸ்கூல்லேருந்தே இப்போ குடிக்கிறாங்க. இப்போ கல்லீரல் அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா அவங்க யோசிக்கணும், நம்ம வந்து காசு கொடுத்து ஒரு வியாதியை வாங்குகிறோம், இதோடு நிற்க போகிறதில்ல, வெறும் கல்லீரலோடு நிற்க போகிறது இல்லை. இன்னும் என்னது, குடிக்க குடிக்க ஹார்ட் அஃபெக்ட் ஆகும், ரெண்டாவது பிரெயின் வரைக்கும் அஃபெக்ட் ஆகும். அவங்களுக்கு இதெல்லாம் புரிய வைக்கணும், அவேர்னஸ் கொண்டு வரணும். அப்போ தான் அவங்களால வந்து பயமுறுத்தி கூட சொல்லலாம். அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, ஆனாலும் அந்த பழக்கத்தை அவங்களால விட முடியல. பட் இருந்தாலும் நம்ம அதை கண்டினியூஸாக அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் கொடுத்துட்டே இருக்கணும். இத்தனை சிஸ்டம் அஃபெக்ட் ஆகும்போது நம்ம ஏன் இதை சாப்பிடணும்? எனக்கு இப்போ ஒரு நிகழ்ச்சி ஞாபகம் வருது. என்னோடய சன்னை கொண்டு மெடிக்கல் காலேஜில் விட்டுட்டு நாங்கள் ஒரு மூணு மாதம் கழித்து போய் பார்க்கும்போது அவன் சொன்னான், நான் சிகரெட்டு எதுவும் தொடமாட்டேன் அப்படின்னா. சரி அப்படின்னு. ஏன்னு சொல்லுங்க அப்படின்னா, எனக்கு என்ன தெரியும், நீ தானே விடுற, தொடமாட்டேன்னு சொல்கிற. இல்லை, நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், எனக்கு தெரில, நீயே சொல்லு. காசு கொடுத்து நான் உன்னை வாங்க விலை வியாதியை வாங்க மாட்டேன். எனக்கு அன்னைக்கு அந்த சென்டென்ஸ் வந்து ரொம்ப மனசுக்கு வந்து இதை இப்படியே எல்லாரும் நினச்சாங்கன்னா காசை கொடுத்து உன்னை போய் ஒரு வியாதியை வாங்க மாட்டோம்னு நினச்சா இன்றைக்கி வரைக்கும் அவன் தொடர்றதில்லை. காசை கொடுத்து ஏன் வியாதி வாங்கணும்? குடும்பத்தில் எவ்வளோ விரிசல் வருது, குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலை இல்லை, எல்லாத்தையும் கொண்டு அடகு வச்சிட்டாருன்னா பொருளாதாரம் போயிடுது, வாழ்க்கையே தலைகீழாக மாறுற நிலை வரும்போது உற்றார் உறவினர்களாக என்ன மதிக்கிறாங்க? சோஷியல் லைஃப்பும் போயிடுது. இத்தனையும் அவங்க வந்து அவங்களுக்கு நாம் உணர வைக்கணும், புரிய வைக்கிறது தான் இதில் வந்து மிகப்பெரிய விஷயம்னு நான் நினைக்கிறேன். புரிய வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த ஸ்டெப்பெல்லாம் ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்த கேள்வி நம்ம சகோதரருக்கு தான். நம்ம டாக்டர் சொல்ற போது குடிப்பழக்கத்தால் கல்லீரல் வந்து பாதிப்படையுதுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த கல்லீரலை வலிமைப்படுத்துவதற்கு ஏதாவது ஆசனங்கள் இருக்கா? இதற்கு ஒரு விளக்கம் தர முடியுமா?
நிச்சயமாக இப்போ கல்லீரலை சரி பண்ணுறதுக்கு அநேக விதமான ஆசனம் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசனம் இந்த ஹலாசனம். இந்த ஹலாசனத்தோட சிறப்புத்தன்மை நிறைய இருக்குது. அது முக்கியமான சிறப்புத்தன்மை என்னென்னா, இந்த கல்லீரலோட பாதிப்பிலிருந்து நம்மளை விடுவிக்கிறது இந்த கலாசனத்தோட ஒரு பணியாக, முக்கியமான பணியாக இருக்குது. முதல்ல இந்த கல்லீரலுக்குரிய இந்த ஹலாசனம்னா என்னான்றதை நம்ம பார்ப்போம். இந்த ஹலாசனத்தை எப்படி செய்கிறதுங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கப்புறமா இதோடைய பலன்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹலாசனம். நேராக படுத்துக்கொண்டு கால்களை மடித்து மேல் நோக்கி படத்தில் காட்டியவாறு தூக்கி கைகளால் பிருஷ்ட பாகத்தை தாங்கி பிடிக்கவும். பின்பு மூச்சை விட்டுக்கொண்டே கால்களை பின்னால் வளைத்து கால் விரல்களால் தரையை தொடவும். பின்பு கைகளை எடுத்து வணங்குவதைப் போல கூப்பிக் கொள்ளவும். இப்படி கைகளை எடுத்து கூப்ப முடிந்தால் நாம் கூப்பலாம், வணக்கம் வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் இடுப்பை பின்பகுதியை பிடித்த மானைக்கே இருந்து கொண்டு இதை நாம் தாராளமாக செய்யலாம். ஆசன நிலையில் இருக்கும் பொழுது மூச்சு சீராக இருக்க வேண்டும். சில நொடிகள் இருந்த பிறகு பின்பு கால்களை மடித்து மூச்சை வாங்கி கொண்டே கீழே இறக்கவும். ஒவ்வொரு ஆசனத்தையும் செய்த பிறகு ஒரு மூன்று நிமிடங்கள் நிதானமாக படுத்து ஓய்வு எடுத்துக்கணும். அதற்கப்புறம்தான் நம்ம எழுந்திருக்கணும். இப்போ பார்த்தீங்க இல்லையா, இந்த எபிசோடில் இந்த ஹலாசனம் எப்படி போடுறதுன்னு இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க. இந்த ஹலாசனத்தோட நன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹலாசனம் நம்ம போடும்போது நம்மளுடைய கல்லீரலுக்கு அதிகமான இரத்த ஓட்டங்கிறது, பர்டிகுலராக அதிகமான இரத்த ஓட்டம் கல்லீரலுக்கு தான் கிடைக்குது. இந்த கல்லீரல் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க இல்லையா, இப்போ குடிக்கிறாங்க, தொடர்ந்து குடிக்கிறாங்க, குடித்ததுனால இந்த லிவர் பாதிப்பு அடையுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குடிக்கும்போது அடைஞ்ச அந்த பாதிப்பை இந்த ஹலாசனம் ஒரு மனிதன் தொடர்ந்து ஆறு மாதம் போட்டாங்கன்னா அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு நூற்றுக்கு நூறு வந்து சான்ஸ் இருக்குது. இந்த கல்லீரலுக்கு மட்டும் ஒரு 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 நல்ல ஒரு விஷயம் இருக்குது. அது எப்படிப்பட்டது அப்படின்னா, கொஞ்சம் லிவர் நல்லா இருந்தாலும் கூட அது வந்து ஒரு பெரிய உறுப்பு, உடம்புலே வந்து மிகப்பெரிய உறுப்பு எதுனா அந்த கல்லீரல் தான். அது கொஞ்சம் நல்லா இருந்தால் கூட மற்ற டேமேஜான பகுதிகள் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கோ. அதாவது கல்லீரல் எவ்வளோ டேமேஜ் ஆகியிருந்தாலும் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் உடைய ஒரு உறுப்பு. இப்போ நம்ம அதிகமான அந்த இரத்த பாய்ச்சல் இந்த ஹலாசனத்தில் கிடைக்கும். அந்த இரத்த பாய்ச்சல் கிடைக்கும் போது கல்லீரல் வேகமாக தன்னைத்தானே புதுப்பிச்சு வெளியில் வந்துடும். ஒரு ஆறு மாதம் ஒரு குடிப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர் இந்த ஹலாசன பயிற்சி முறை மேற்கொண்டார்னா ஒரு புது லிவரே லிவரே வந்து பார்த்திங்கன்னா முற்றிலுமாக தூய்மையாக மாறிடும். அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் படைத்த இது இந்த ஹலாசனம். அதே மாதிரி மஞ்சள் காமாலை இருக்கக்கூடியவங்க, ஜாண்டிஸ் இருக்கக்கூடியவங்க ஆரம்ப கட்டத்திலே தெரிஞ்சோடனே இந்த ஹலாசன பயிற்சி முறையை மேற்கொண்டு வந்தாங்கன்னா அந்த மஞ்சள் காமாலையிலேருந்து முற்றிலுமே வந்து வெளியில் வந்துடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இந்த கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கலாசனத்துக்கு மிக அதிகமாக இருக்குது. அப்போ இந்த ஹலாசனம் அவ்வளவு நன்மைகளை நமக்கு தருது. முக்கியமாக இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், கல்லீரல் அழற்சி, இந்த மஞ்சள் காமாலை, இந்த ஃபேட்டி லிவர், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த ஹலாசனம் பெரும் உதவி பண்ணி அதிலிருந்து அவங்கள முற்றிலும் நூறு சதவீதம் இந்த ஆசனம் அவங்கள வெளியில் எடுக்கும். அதனால் இந்த ஆசனத்தை தினந்தோறும் நம்ம நேயர்கள் போட்டு பயன்பெறுங்க அப்படின்றது இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் கேட்டுக்கிறேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. கல்லீரலுக்கு தன்னை புதுப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை இருக்குன்னு சொன்னீங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல கருத்தா அமையும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம டாக்டர்கிட்ட ஒரு கேள்வி. எப்ப வந்து ஒரு கல்லீரல் வந்து பழுதடைஞ்சிருச்சுன்னா அதை எப்படி வந்து மக்கள் உணர முடியும்?
அதாவது எப்படி கம்ப்ளைண்ட்டில் வருவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து யூரின் வந்து மஞ்சளாக போகும், அதுதான் அவங்களுக்கு தெரியும். சொல்லுவாங்க யூரின் மஞ்சளாக இருக்குன்னு. நம்ம உடனே யூரின் டெஸ்ட் செய்ய சொல்லுவோம். அதில் பைல் சால்ட் பைல் பிக்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதுக்கு ஜாண்டிஸ்ன்னு சொல்லுவோம். ஃபிசிக்கலாக எக்ஸாம் பண்ணி பார்த்தா கண் மஞ்சளாக இருக்கும், நாக்கு கடியில் பார்த்தா மஞ்சள் இருக்கும். ரொம்ப நாள்பட்டு வந்தாங்கன்னா உடம்பு கூட மஞ்சள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஸோ இதுலேருந்து அவங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய லிவர்ல வந்து ஆர் கல்லீரல்ல பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்றீங்க. ரொம்ப அழகா சொன்னீங்க. அடுத்தது நம்ம சகோதரிக்கு ஒரு கேள்வி. இப்போ இந்த மாதிரி கெட்ட பழக்கங்களுக்கு ஆளானவங்க இந்த rajayoga பயிற்சி மூலம் எப்படி மனதளவில் அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து வெளியில வருது, இதுக்கு ஒரு வழி நீங்க கூற முடியுமா?
இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா ட்ரக் டி அடிக்ஷன் சென்டர் வச்சுருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த ட்ரக் டி அடிக்ஷன் சென்டரில் போய் அட்மிஷன் போ போட போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய முதல் பார்ட்டே கவுன்சிலிங்னு ஒன்று இருக்கும். அந்த கவுன்சிலிங்கில் அவங்களோட ஃபேமிலியோட வர சொல்லுவாங்க. யங்ஸ்டர்ஸாக இருக்கிறாங்கன்னா அவங்க பெற்றோர்களோட வர சொல்கிறாங்க. அப்படி வந்து அவங்கள்ட்ட கவுன்சிலிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த கவுன்சிலிங்கில் நம்ம பார்க்குறோம் அந்த ட்ரக்குக்கு எப்படி அடிமையானாங்க, அந்த தீய பழக்க வழக்கங்களுக்கெல்லாம் எப்படி அடிமையானாங்கன்னு கேட்கும்போது அதுல முக்கியமாக என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொன்னா, எப்படி அடிமையாகிறாங்க அப்படின்னு சொன்னா, இளமை பிராயத்துல வந்து அது எல்லாருடைய கம்பல்ஷன், எல்லாரும் ஒன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்று சேரும் பொழுது அதை வந்து ஜஸ்ட் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டா, அது ஒரு மகிழ்ச்சியா, ஒரு என்ஜாயா எடுத்துக்கிட்டு அதை வந்து வாழ்க்கையில ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இளமை பருவத்துல ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்ச நாள் ஆக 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 வருடங்கள் ஆக ஆக அதுக்கு ஒரு அடிமையாவே ஆயிடுறாங்க. அப்புறம் அவங்களுடைய செட்டில்மெண்ட் அந்த குடும்ப வாழ்க்கைக்குள்ள போகும் பொழுது என்ன ஆயிடுதுன்னா, அதுல கொஞ்சம் சுமைகளை அவங்க ஃபீல் பண்றாங்க. ஏன்னா நம்ம பேச்சுலரா இருக்கும் பொழுது நமக்கு ஒரு அந்த சுமைகள் இல்லாத மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஆனா அதே குடும்பத்திற்குள்ள போகும் பொழுது அவங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகுது. அப்ப அந்த பொறுப்புகள் அதிகமாகும் பொழுது இன்னும் அந்த பொறுப்புகளை வந்து சுமையை தாங்க முடியாம இன்னும் அந்த குடியில இன்னும் அடிமையாயிட்டே போறாங்களே தவிர அவங்களால வெளியில வர முடியறது கிடையாது. இந்த குடி பழக்கம் நிறைய இந்த மாதிரி பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக கூடியவங்க வந்து அதை வந்து தொடர்ந்து அடிமையாவே ஆயிடுறாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா rajayoga தியானத்தின் மூலமாக கூட இந்த மாதிரி தீய பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபடுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து இது வாய்ப்பை கொடுக்குது. எப்படி அப்படின்னா, இங்க தியான நிலையத்திற்கு கூட ஒரு யங்ஸ்டர் வந்தாங்க. அவங்களுக்கு ஏஜ் வந்து இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். ஆனா அந்த பிரதர் சொல்லும் பொழுது சொன்னாங்க, அந்த சகோதரர் சொல்றாரு, என்னுடைய இருபத்தி ரெண்டு வயசுல எனக்கு இல்லாத பழக்கமே கிடையாது. எனக்கு ஹெரோயின் போடக்கூடிய பழக்கம் இருக்கு, நான் ஃபுல் சிகரெட் ஸ்மோக் பண்ணக்கூடிய பழக்கம் இருக்கு, அதே மாதிரி என் என்னாலுமே என்னால ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ் இல்லாம இருக்கவே முடியாது. ஆனா வந்து மாறணுங்கிற எண்ணத்தோட அவர் வரல. நல்லா இருக்கே ஏதோ போர்டு பார்த்துதான் உள்ள வந்தாரு, தியானம் கத்துக்கலாம் என்னதான் சொல்றாங்கன்னு பார்க்கலான்னு வந்தாரு. அப்படி உள்ள வரும் பொழுது அவருக்கு இங்கு கிடைக்கக்கூடிய ஞானம், பகவான் சொல்லக்கூடிய அந்த சத்தியமான ஞானத்தை உணர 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 அவர் தனக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படுறத பார்த்தார். மாறணும்னு நினைக்கும் போது வழி தன்னால வருது. மாறலைன்னாலும் அவங்களுக்கு அந்த மாறணுங்கிற எண்ணம் வரலைன்னாலும் ஒரு நல்ல ஒரு தொடர்புல இந்த மாதிரி தியான நிலையங்களுக்குள்ளெல்லாம் வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அலைகள், அந்த சூழ்நிலைகள், அங்க கிடைக்கக்கூடிய ஞானம், அதை நம்ம பயிற்சி பண்ணி பார்க்கும்போது அந்த ஆழ் மனசுல அவங்களுடைய எண்ணம் என்ன பண்ண ஆரம்பிக்குதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்குது. மாறணும்னு எண்ணம் இருக்கிறவங்களும் சீக்கிரமா மாறிடலாம். மாறணுங்கிற எண்ணம் இல்லைனாலும் நல்லதையே நினைக்கக்கூடியது, நேர்மறையான எண்ணங்களை நம்ம அந்த இடத்துல நமக்கு கிடைக்கும் பொழுது என்ன ஆயிடுது அப்படின்னு சொன்னா, அவங்களுக்கு அந்த எண்ணம் தூண்டப்பட்டு அவங்க குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு நூறு சதவிகிதம் அவங்களுக்கு அமையுது. ஏன்னா இந்த சகவாசம் நம்மளை மாத்துது இல்லையா? அந்த சகவாசத்திலிருந்து நம்ம ஒரு புதிய தொடர்புக்கு வந்திருக்கிறோம். அதை வந்து முன்னோர்கள் கூட சொல்லுவாங்க, நம்ம எல்லாரும் சத்சங்கில போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சத்துனா சத்தியம்னு சொல்றோம், சங்குன்னா தொடர்புன்னு சொல்றோம். அப்போ ஒரு சத்தியமான தொடர்புல போகும் பொழுது கூட நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் வருது. அப்ப இந்த சத்தியமான தொடர்புன்னு வரும் பொழுது, இப்போ ஒரு தியான நிலையத்திற்கே வரோம் அப்படின்னு சொன்னா யாருக்கு யார் மீதும் ஒரு எதிர்பார்ப்புகள் கிடையாது, ஒரு சுயநலமான அன்பெல்லாம் கிடையாது. இங்க எல்லாருக்கும் எல்லாரு மேலேயும் வந்து ரொம்ப நல்ல அன்பு இருக்கு. இன்னொன்னு இறைவன் சொல்றாரு, உலகம் ஒரு குடும்பம்னு சொல்றாரு. அப்ப இந்த தியான நிலையத்திற்குள்ள வரும் பொழுது ஒரு ஆன்மீக அன்பை உணரும் பொழுது கூட அவங்களுக்கு உடல் ரீதியாக நம்ம வீட்டுல எப்படி ஒரு அன்பு கிடைச்சா நமக்கு சந்தோஷமா இருக்குமோ, இந்த தியான நிலையங்கள் கூட உயிரினுடைய இருப்பிடம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உயிருக்கு ஒரு குடும்பம், நம்ம ஆத்மாவோட குடும்பம். இது வந்து ஒரு நிலையம், ஒரு ஆசிரமம்னு சொல்றதை விட இந்த தியான நிலையம் நமக்கு ஒரு குடும்பம் மாதிரி இருக்குது. அங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானம், இறைவனுடைய தொடர்பு, அங்க சகோதர சகோதரிகளினுடைய தொடர்பு, உங் நமக்கு ஒரு நல்ல தொடர்பு கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த குடிப்பழக்கத்துல இருந்து விடுபடுறது ஒரு எளிமையான முறையா இருக்கு. கஷ்டப்பட வேண்டாம், எதையுமே நம்ம வலுக்கட்டாயமாக நமக்குள்ள திணிக்க முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த எண்ணத்துல மாற்றம் வரும் பொழுது, எல்லாரும் அவங்களுக்கு வந்து இனிஷியேட் பண்ணும் பொழுது, அவங்களுக்கு ஒரு தூண்டுதல் கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு மாறக்கூடிய சக்தி கிடைக்குது. ஏன்னா இறைவன் நேரடியாக வந்து கவுன்சிலிங் பண்றார். சத்தியம் சிவம் சுந்தரம்னு சொல்றோம். அப்ப காட் is ட்ரூத்ன்னு சொல்றோம். காடன்னாலே சத்தியமானவர்னு சொல்றோம். அப்ப அந்த சத்தியமானவருடைய தொடர்புல வரும் பொழுது அது ஒரு பெரிய சத்சங் ஆயிடுது நமக்கு. அந்த சத்தியமானவருடைய தொடர்பு, அந்த சத்தியமான வாக்கு நமக்குள்ள போகும் பொழுது எதை கொண்டு வருது அப்படின்னா நம்மளையும் அறியாமல் மாற்றத்திற்கு கொண்டு வருது. அப்ப ஒரு பிரதரை பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த தியான நிலையத்திற்கு வந்துட்டு இருந்தாரு. ஒரு ஆறு மாத காலமாக வந்திருப்பாரு. அப்புறம் ஆறு மாத காலத்திற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரை தொடர்புலே வரல. அப்ப என்ன பிரதர் தொடர்புலே வரலையே அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்ல நான் சில தீய பழக்கங்களுக்கு அடிமையா இருக்கிறேன், அந்த தீய பழக்கங்கள் செஞ்சுட்டு இந்த இடத்திற்கு வந்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, இப்ப நான் முழுசாக விடுபடுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இது தூண்டுதல் கிடைச்சதுனால நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ள என்னை முழுமையாக மாற்றிக்கொண்டு அந்த சுத்தமான இடத்துல காலடி வைக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்திருக்கு, கட்டாயமாக நான் ஒரு வார காலத்துக்குள்ள அந்த இடத்திற்கு வந்துருவேன் சிஸ்டர்னு சொன்னார். அப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய மனசுல அந்த நேர்மறையான எண்ணங்களை நேரடியாக இறைவன் ஏற்படுத்தும் பொழுது நம்மளுடைய எண்ணத்தின் மூலமாக அந்த தீய பழக்க வழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கு நமக்கு ஒரு சக்தி கிடைக்குது, இறைவனுடைய தொடர்பும் கிடைக்குது. நம்ம இருக்கக்கூடிய அந்த சுற்றுப்புற சூழ்நிலையில நமக்கு நல்ல ஒரு ஒரு குடும்ப பாங்கான ஒரு உணர்வு, அந்த சகோதர சகோதரிகளினுடைய நல்ல ஒரு அரவணைப்பு, அன்பு கிடைக்கும் பொழுது அந்த குடும்பத்தின் மூலமாகவும் நம்மளை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு வருது. அப்ப இந்த தீய பழக்க வழக்கத்துல நம்ம கட்டாயமாக தியானம் பண்ணுவதன் மூலமாக முழுமையாக நம்மளை மாற்றிக்கொள்ளக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்குது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. மனசு வந்து எப்போ பலவீனம் அடையுதோ அப்பதான் தீய பழக்கங்களுக்கு உள்ளாகுது. இப்போ ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில திரும்பி வர பொழுது அந்த கெட்ட பழக்கங்களை விட்டு நல்லவர்களாக மாறுவதற்கும் ஒரு வழி இருக்குன்னு சொன்னீங்க. அடுத்தது உங்களுக்கு ஒரு கேள்வி பிரதர். யாராவது உங்களுடைய சிகிச்சை மையத்துக்கு இந்த மாதிரி கல்லீரல் பிரச்சனையோடு வந்து இதிலிருந்து விடுபட்டிருக்காங்களா? ஏதாவது ஒரு அனுபவம் இருந்தா நீங்க எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
தாராளமாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த மாதிரி வந்திருக்காங்க. அதில் ஒரு நபர், அவர் தொடர்ந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் குடிச்சிக்கிட்டே இருப்பார். அவர் ஒரு பிஸ்னஸ்மேன். அவர் சொல்லுவார், குடித்தா மட்டும்தான் எனக்கு சக்தி வருது, குடித்தா மட்டும்தான் என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியுது அப்படின்ற அந்த என்னமோ எனக்கு ஒரு தைரியம் கிடைக்குது, ஒரு தெம்பு கிடைக்குது, என்னால் என் பிஸ்னஸை பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர். அவர் தொடர்ந்து குடித்து திடீர்னு பாதிப்புக்குள்ளாகி ஒரு மிகப்பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிட்டார். அப்போ டாக்டர் சொல்லிட்டாங்க, நீங்கள் இன்னி குடிச்சிங்கன்னா ரொம்ப மோசமாயிரும், உங்களுடைய லிவர் ரொம்ப ஒரு மோசமான நிலையை அடைஞ்சிருச்சுன்னு. அப்போ அவர் என்ன பண்ணார், இரவு போல அவர் தூக்கம் வரல. என்னடா நம்ம அப்போ கொஞ்ச நாளுக்கே நம்ம உயிர் வாழ போகிறோம் போல், டாக்டர் இப்படி சொல்லிட்டாருன்னு வந்துட்டார். வீட்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லவும் வந்துட்டார். வந்துட்டு இரவு பகலாம் தூக்கம் இல்லாமல் முழிச்சு இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தவர் நம்மளுடைய யோகா சென்டருக்கு வந்தார். வந்து விஷயத்தெல்லாம் சொன்னார். அப்போ கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து என்னுடைய குழந்தை இருக்குது, பெண் குழந்தை இருக்குது, ஆண் குழந்தை இருக்குது, இன்னும் அவங்கள படிக்க வைக்கணும், வளர்க்கணும், நான் என்ன செய்ய போகிறேன், நான் கொஞ்ச நாள் தான் உயிர் வாழ போகிறேன், இப்படிலாம் அழுகவே தொடங்கிட்டார். நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேன் அவர், சரி நீங்கள் வருத்தப்படாதீங்க, அழுகாதீங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு நம்ம இந்த ஹலாசன பயிற்சி முறையை கொடுக்க ஆரம்பித்தோம். கொடுக்க ஆரம்பித்தோடனே அவர் வாட்டில் பயிற்சியை போட்டுக்கிட்டே இருந்தார். ஒரு மூணு மாத காலத்திலேயும் அவருக்கு நல்லா பசி எடுக்கிறது, நல்லா தூக்கம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு. இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டால் அவங்களுக்கு தூக்கம் வராது, அதே மாதிரி பசியும் எடுக்காது, ரொம்ப மந்தத்தன்மையுடையதாயிரும். அவருக்கு திடீர்னு பசி மறுபடியும் எடுக்க ஆரம்பித்தது, நல்லா தூக்கம் வர ஆரம்பிச்சோடனே அவருக்கு இன்னும் நம்பிக்கை உற்சாகம் பிறக்க ஆரம்பிச்சிச்சு. மறுபடியும் தொடர்ந்து இந்த ஆசன பயிற்சி முறையை மேற்கொண்டார். ஹலாசனத்தை தொடர்ந்து செஞ்சார். செஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு ஆறு மாதம் கழித்து அதே ஹாஸ்பிட்டலில் போய் அந்த லிவர் டெஸ்ட் எடுத்தாங்க. எடுத்து பார்த்ததில்ல கல்லீரலில் எந்த விதமான அறிகுறியுமே இவர் குடிச்சாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் ஏற்படக்கூடிய அளவுக்கு, டாக்டருக்கே சந்தேகம் ஏற்படக்கூடிய அளவுக்கு அந்த கல்லீரலில் அவ்வளோ ஒரு அபாரமான மாற்றம் நிகழ்ந்திருந்தது. அவர் வந்து ரொம்ப நன்றி சொல்லி சந்தோஷப்பட்டார். இனிமேல் நான் இந்த குடியே நான் குடிக்க மாட்டேன், என்னை ரொம்ப துக்கத்துக்கு உள்ளாக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடியிலிருந்து கூட விடுதலை அடைஞ்சு இப்போ தொடர்ந்து கூட அந்த பயிற்சி முறையில் ஹலாசனங்கள்லாம் போட்டுக்கிட்டே இருக்கார்.
யூஸ்வலாக வந்து குடிப்பவர்களுக்கு அந்த குடிக்கும் பழக்கத்தை விடுவது ரொம்ப ரொம்ப கடினம்னு சொல்கிறோம். ஸோ சிலர் வந்து இந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் இருக்காங்களா?
கெட்ட பழக்கங்களும் வைத்துக்கொண்டு ஆசனங்களும் செய்பவர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்?
இப்போ இது வந்து முக்கிய ரொம்ப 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 முக்கியமான கேள்வியை வந்து நீங்கள் இப்போ கேட்டிருக்கிறீங்க. ஏன்னா இப்படி குடிச்சு கொண்டே இப்போ நம்ம பார்க்குற ஒரு மனிதர் கூட ப்ரோக்ராம் பார்க்குறவங்க கூட அப்போ நம்ம வந்து குடிச்சிக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த ஹலாசன பயிற்சி முறையை பயன்படுத்தி தப்பிச்சுக்கிறலாம் போல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் தோன்றுச்சுன்னா அது ஒரு பெரிய தப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் குடியோடு சேர்ந்து இந்த ஹலாசன பயிற்சி முறையை மேற்கொண்டார்னா அது மாறுபாடாக வேலை செய்யுது. அப்படி கூட நம்ம சில பேர்த்த கூட நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்கோம். அப்படி குடிச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர் ஹலாசனம் போட்டார்னா ரத்தத்தில் இன்னும் விஷ கிருமிகள் தீவிரமாக பரவிடுது. அப்போ நோய் என்ன ஆயிடுதுன்னா இன்னும் ஒரு முற்றிய நிலை. இப்போ நார்மலாக அவர் குடிச்சிருந்தா கூட ஒரு நார்மலான நோய் முற்றிய நிலை தான் இருந்திருக்கும். இந்த ஹலாசன பயிற்சியோடு அவர் குடித்தாருன்னா நோய் இன்னும் கிரிட்டிக்கலாக இன்னும் மோசமான ஒரு நிலையை அடைஞ்சிடறாரு. அதனால நேயர்கள் கூட இந்த மாதிரி குடிச்சிக்கிட்டே நம்ம ஹலாசனம் போடலான்ற அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு போகாமல் அதிலிருந்து விடுபட்டுட்டு நம்ம இந்த ஹலாசன பயிற்சியை போடலாம்னு நினைக்கலாம். அதே சந்தர்ப்பத்தில் இல்லை தினந்தோறும் நான் அந்த ஹலாசன பயிற்சியை போட்டுக்கிட்டேவும் அதிலிருந்து விடுபடுறேன் அப்படின்னா கூட அதுவும் ஒரு சரியான சிந்தனை தான். அது தவிர்த்து நம்ம தினந்தோறும் நம்ம குடித்து கொண்டே இந்த ஹலாசனம் மேற்கொள்வோம்னா அது அவங்கள இன்னும் ஒரு மோசமான நிலைக்கு தான் கொண்டுட்டு போகும்.
சிலருக்கு முதுகு வலியெல்லாம் இருக்கும். அப்ப அவங்களெல்லாம் இந்த ஆசனத்தை போட முடியுமா?
இந்த மாதிரி அதாவது முதுகு வலி உள்ளவங்க, அதிகமான இடுப்பு வலி உள்ளவங்க இந்த ஆசனத்தை ஒரு யோகா நிபுணருடைய மேற்பார்வையில் தான் அவங்க நிச்சயமாக செய்யணும். இதே இன்னொரு விஷயமும் கூட அவங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனையும் பெற்றுக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க நேரடியாக இந்த பயிற்சி முறையை போட முடியாது.
ஸோ இப்போ இந்த தொலைக்காட்சியில வருதுன்னு பார்த்துட்டு அவங்க வீட்டில் வந்து அவங்களே போட ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்ல வர்றீங்க.
நிச்சயமாக அவங்க வந்து இந்த மாதிரியாக பார்த்துலாம் போடுறதுனால ஒன்றும் இல்லை. அதாவது இந்த மாதிரி நார்மலாக ஆரோக்கியமாக இருக்கவங்க இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக பார்க்கக்கூடிய ப்ரோக்ராமை இந்த தொலைக்காட்சியில் எப்படி சொல்லித்தரமோ அதே மாதிரியாக செய்யலாம். அதனால் ஒன்றும் இல்லை. நம்ம யார் யாரை போடக்கூடாதுன்னு சொல்கிறோமோ, யார் யாருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்கிறோமோ அவங்க மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுத்து ஒரு மருத்துவருடைய ஆலோசனையும் பெற்று யோகா நிபுணருடைய மேற்பார்வையில் போட்டால் ரொம்ப நல்லது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க சகோதரி?
நாம தொடர்ந்து எதையுமே எப்படி ஆசனங்கள் வந்து உடலிற்கு சக்தி கொடுக்குதுன்னு சொல்றோமோ அந்த ஆசனத்திற்கும் நம்மளுடைய மனசையும் சேர்த்து இணைச்சிக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். ஆசனங்கள் போடுவதன் கூடவே தியான பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது அதை நம்ம டெய்லி செய்வோம் ரெகுலரா. ஒரு நாள் செஞ்சா பத்தாது இல்லையா? அவங்க கால அவகாசம் கொடுக்குறாங்க. அப்போ மனசையும் நம்ம சரியா அதுபடி நடத்தும் போது நான் ரெகுலரா பண்ணணும்னு ஒரு நினைவு நமக்குள்ள வந்தாதானே அதை கூட நம்ம ரெகுலரா செய்ய முடியும். அப்ப எதை நீங்க கனெக்ட் பண்ணாலும் எதோட கனெக்ட் ஆயிடுது, நம்ம எண்ணங்களோட கனெக்ட் ஆயிடுது. அப்ப மனதுல உள்ளபூர்வமாக நம்ம செய்ய ஆரம்பிச்சாலே எல்லாம் ஒன்று சேரும் பொழுது நம்மளுடைய மனம், உடல் எல்லாமே ஆரோக்கியமாயிடுங்கிறது என்னுடைய கருத்து.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்றைக்கு இங்க வந்து உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம ஹலாசனம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய காலமாக குடித்து கொண்டு இருப்பவர்கள் கூட குடியை நிறுத்திவிட்டு இந்த ஆசனத்தை தொடர்ந்து ஆறு மாதங்கள் பயின்று வந்தால் கல்லீரல் வலுவடையும் என்று நம்ம சகோதரர் கூறினார். மற்றும் நம்ம சகோதரி கூறும் பொழுது மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஆசனங்களையும் செய்யுங்கள், அப்பொழுதுதான் முழுமையான பலன் கிட்டும் என்றும் கூறினார்கள். இந்த நிகழ்ச்சி இதோடு நிறைவு பெறுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.